சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் பீளமேடு சித்தார்த், இலக்கியவியல் திலீப்குமார், வணிகவியல் சுமதி, ரம்யாவின் தம்பி ராகுல், மணநாள் காணும் பல்லேகவுண்டன்பாளையம் அரவிந்தராஜ் மலர்வழி இணையர், இலக்கியவியல் கிருத்திகாவின் பெற்றோர் ஈஸ்வரமூர்த்தி ஜெயா இணையர், வணிகவியல் இந்திராணியின் பெற்றோர் வெள்ளிங்கிரி மகேஸ்வரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன்தால் ஆரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றொன்றடியரணம் வாழி சீரூர் கையிலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.